විශේෂයෙන් ඇමරිකාවේ එක්සත් ජනපදයේ වෙළඳපොළ අපිට ඉතාම වැදගත් වෙන්නේ ලංකාවේ අපනයන වලින් සියයට විසිපහක ප්‍රමාණයක් යන්නේ ඇමරිකා එක්සත් ජනපදයට.
இலங்கையின் ஏற்றுமதியில் நூற்றுக்கு இருபத்தைந்து வீதமானவை அமெரிக்காவுக்கே செல்கிறது. அதனால் அமெரிக்க சந்தை மிக முக்கியமானது.
එහිදීත් විශේෂයෙන් වැදගත් වෙන ශ්‍රී ලංකාවේ ඇඟලුම්.
அதிலும் முக்கியமாக இலங்கையின் ஆடை உற்பத்தியில் நூற்றுக்கு முப்பத்தெட்டு முதல் நாற்பது வீதமானவை அமெரிக்க சந்தைக்கு செல்கின்றது.
අපේ සමස්ත ඇඟලුම් නිෂ්පාදනයෙන් සියයට තිස් අටක හතළිහක ප්‍රමාණයක් ඇමරිකා එක්සත් ජනපදයේ වෙළඳපොළට යනවා.
ரப்பர் ஏற்றுமதியில் நூற்றுக்கு முப்பத்தி மூன்று வீதமானவை அமெரிக்க சந்தைக்கே செல்கிறது.
ඒ වගේම රබර් කර්මාන්තය ගත්තොත් රබර් එක්ස්පෝර්ට් වලින් සියයට තිස් තුනක් යන්නේ ඇමරිකා එක්සත් ජනපදයට.
சாதாரணமாக வருடாந்தம் நாம் இரண்டு தசம் ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியானவற்றை நாம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கின்றோம்.
සාමාන්‍ය වාර්ෂිකව අපි ඇමරිකානු ඩොලර් බිලියන දෙකයි දශම නවයක් ඇමරිකා එක්සත් ජනපදයට අපි අපනයනය කරනවා.
நாம் அமெரிக்காவிலிருந்து நானூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் அளவிலான பொருட்களை இறக்குமதி செய்கின்றோம்.
අපි ඇමරිකාවෙන් ආනයනය කරනවා දැනට ඩොලර් මිලියන හාරසිය පනහක්.
இன்று இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை ஸ்தாபிக்கப்பட்டு நாற்பத்தி நான்கு வருடங்கள் பூர்த்தியாகிறது.
අද දිනේ අපිට ඉතාම වැදගත් වෙනවා අපේ ශ්‍රී ලංකා අපනයන සංවර්ධන මණ්ඩලයට. මොකද අපනයන සංවර්ධන මණ්ඩලය එක්දාස් නවසිය හැත්තෑ නවය අගෝස්තු පළවෙනිදා තමයි පිහිටුවේ.
அன்றைய நாளில் எமக்கு கிடைத்துள்ள இந்த செய்தி இலங்கைக்கு மிக முக்கியமானதாகும். கடந்த ஆறு மாத கால பகுதியில் ஏற்றுமதி ஊடாக இலங்கை எண்ணாயிரத்து முன்னூற்று முப்பத்தேழு மில்லியன் அமெரிக்க டாலர்களை ஏற்றுமதி வருமானமாக பெற்றுள்ளோம்.
ඒත් අද අවුරුදු හතළිස් හයක් සපුරන දවස. ඒ දිනේදී මේ අප ලැබූ උණුසුම් පුවත ඉතාම ලංකාවට ඉතා වැදගත් වෙනවා.
இந்த வருடம் பதினெட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் ஏற்றுமதி வருமானத்தை நோக்கிச் செல்ல இலக்கிட்டுள்ளோம்.
මොකද අපි කවුරුත් දන්නවා පහුගිය මාස හයේදී අපේ අපනයන ලංකාවේ ලබාගත් උපරිම ඉහළම අපි ලබාගත්තා.
ஏற்றுமதியை வர்த்தக பன்முகப்படுத்துவதற்கு நாம் எதிர்பார்க்கின்றோம். சில நாடுகளில் எமது ஏற்றுமதிக்கான சந்தர்ப்பங்கள் இன்னும் உள்ளன.
ඇමරිකානු ඩොලර් මිලියන අටදාස් තුන්සිය තිස් හතක ප්‍රමාණයක් අපි ලබාගත්තා මේ අවුරුද්දේ.
ஐக்கிய ராச்சியம் அண்மையில் இலங்கைக்கு ஏற்றுமதியில் பூச்சிய வரி விதிப்பை அறிவித்தது.
මේ අවුරුද්දේ අපි ඩොලර් බිලියන දහඅටක අපි අපනයන ඉලක්කයක් කරා යාමට සූදානම් වෙනවා.
ஐக்கிய ராச்சிய சந்தை என்பது ஆயிரத்து நூறு பில்லியன் டாலர் ஏற்றுமதி அளவை கொண்டதாகும்.
අපේ බලාපොරොත්තු තමයි අපනයනය වෙළඳපොළ විවිධාංගීකරණය කරන්න.
நாம் இப்போது வரை இலங்கையிலிருந்து அங்கு தொள்ளாயிரம் முதல் ஆயிரம் மில்லியன் டாலர்கள் வரையான ஏற்றுமதியை செய்கின்றோம்.
අපි දකිනවා සමහර රටවල අපිට තවදුරටත් අවස්ථාවක් තියෙනවා.
இந்த வருடம் ஆயிரத்து நூறு மில்லியன் டாலர் என்ற இலக்கை கொண்டுள்ளோம்.
විශේෂයෙන්ම එක්සත් රාජධානිය අපි මෑතකදී ඒ කට්ටිය ලංකාවේ අපනයන සම්බන්ධයෙන් සීරෝ ටැරිෆ් ප්‍රතිපත්තියක් අනුගමනය කරා.
அதேபோல ஆப்பிரிக்க நாடுகள், மத்திய கிழக்கு நாடுகள், அதேபோல் ஆசிய நாடுகள், அதேபோல் ஐரோப்பிய நாடுகள் ஆகிய நாடுகளுக்கு நாம் ஏற்றுமதியை பன்முகப்படுத்த வேண்டும்.
ඒ හරහා අපිට පුළුවන් විශේෂයෙන්ම එක්සත් රාජධානිය වෙළඳපොළ කියලා කියන්නේ අපි සාමාන්‍ය ගත්තොත් ඩොලර් බිලියන එක්දාස් එකසියක අපනයන රටට ඉම්පෝට්.
தற்போது அதற்கான திட்டங்களை வகுத்து வருகிறோம்.
ඒ වගේම අපි දකින යුරෝපියන් කන්ට්‍රීස් වල අපි අපනයන විවිධාංගීකරණය කළ යුතුයි. අපි ඒ වෙනුවෙන් දැනට සැලැස්ම අපි කරමින් යනවා.